ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக 5/3/2024 செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் 12:30 மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாத உணவு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த annadhanam த்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் திரு ரவிரத்தினம், திருமதி சரஸ்வதி, சுமன் மனுஸ்ரீ அருணகிரிநாதன் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், மலேசியா. இன்றைய annadhanam த்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன் 9262009262. நன்றி, வணக்கம்.
மீனாட்சி மைந்தனே அரங்கராசா, மோன நிலை கண்டதவராசா, ஞான ஆட்சி புரிகின்ற தேசிகா.
ஞானியே எங்களின் சுரூபனே, எங்களின் வழி வந்த அரங்கனுக்கு.
இது நாளில் கதம்ப மகரிஷியானம் ஓங்காரம் பட புகழ் மாலைதனை ஓதிடுவேன் உலகம் அறிய வேண்டி.
மீனாட்சி மைந்தனே அரங்கராசா.